எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு வச்சுக்கோங்க. சட்னின்னா எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். chutney பிரியரா நீங்கள் அப்போனா இந்த chutney கண்டிப்பாக மறக்காமல் இன்றைக்கே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த chutney பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் அல்டிமேட்டாக இருக்குங்க. அதுவும் தோசை செஞ்சு இந்த சட்னியில் ரெண்டு சைடுமே தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவல் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது வந்து இன்றைக்கே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்காங்க. கடுகு கடலைப்பருப்பு உள்ளுக்கு போட்டு பொரிஞ்சு வந்த உடனே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஃபஸ்ட்டே வந்து வரமிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுற வேண்டாம், எண்ணெயில் வந்து கருகி போயிடும். அதனால நம்ம ஃபஸ்ட்டு வந்து தொளிச்சு வச்சிருக்கிற வெங்காயம் ஒரு கால் தட்டளவு இருந்ததுங்க, அது உள்ளுக்கு போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே வரலாங்க. இப்போ வந்து கண்ணாடி பதம் வந்துருச்சுன்னா வச்சுக்கோங்க, அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு தட்டை இருக்குங்க, அதை உள்ளுக்கு போட்டுக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையும் காரத்துக்கு தகுந்த வரமிளகாய் போட்டுட்டு ரெண்டு கலரு கிளறி விட்டுக்கலாங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான snacks ஏதாச்சும் செஞ்சு தரணும், மிட்டாய் செஞ்சு தரணும்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, கடுக்கா முட்டாய் செஞ்சு கொடுங்க. அது எப்படி செய்யலாங்கிறது ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஃபுல் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. கடுக்கா மிட்டாய் கையில் உருட்டணுங்கிற அவசியம் கூட இல்லைங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். அதை போட்டு நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் தக்காளி சீக்கிரமாக வெந்து வர்றதுக்காக ஒரு சிட்டி அளவு உப்பு போட்டிருக்காங்க. அது நான் வீடியோவில் காமிக்காமல் விட்டுட்டேன். நீங்கள் ஒரு சிட்டிகை உப்பு போட்டுட்டு கிளறி விட்டுக்கிட்டே வாங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வந்திருக்கா? இந்த ஸ்டேஜில் வந்து கடைசியாக வந்து உப்பு போட்டுக்கோங்க. உங்களுடைய சுவைக்காக உப்பு வந்து போட்டுக்கோங்க. மறுபடியும் அரைக்கும் போது பத்தலைன்னா மறுபடியும் போட்டுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் வந்து நான் புளி எடுத்திருக்கிறேன். அது உள்ளுக்கு போட்டுட்டு ரெண்டு கலர் கலர்னதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க அடுப்பை. இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்கு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி நான் கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேங்க. கடுகு கடலைப்பருப்பு போட்டிருக்கிறேன். பொரிஞ்சு வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அடுப்பு ஆனில் இருக்கும்போது கருவேப்பிலை போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க கருகி போயிடும். அதனால அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நான் வரமிளகாய் போடலைங்க தாளிப்புக்கு, நீங்கள் போடுறேன்னா போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த சட்னியில் உள்ளுக்கு ஊற்றிட்டு கலரி எடுத்து சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதுவும் தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த chutney வச்சு தோசை பிச்சு ரெண்டு சைடுமே தொட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சட்னியை இன்றைக்கி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.